அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். புனித மக்காவில் உம்ராவை நிறைவேற்ற வந்த மூதாட்டி ஒருவர் தனது குடும்பத்தை தொலைத்துவிட்டு கவலையில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த காவலாளியிடம் சென்று உதவி கூற அந்த காவலாளி அந்த மூதாட்டியை அருமையாக உபசரித்து அவரின் கவலைகளை துடைப்பதற்கு அருமையான முயற்சிகளை எடுக்கின்றார். குறித்த காவலாளியின் செயலை பலரும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பொதுவாக இஸ்லாம் முதியவர்களை கண்டால் அவர்களை முறையாக வழிநடத்துங்கள் என்று கூறுகின்றது. ஆனால் இன்று இருக்கும் எம்மில் சிலர் வீதியால் நடந்து செல்லும் முதியவர்களை கண்டால் அவர்களை கேலி செய்வதும் அசிங்கப்படுத்துவதும் போன்ற பல கேவலமான செயல்களில் ஈடுபடுவதை பார்க்க முடிகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், சிறுவர்களுக்கு யார் இரக்கம் காட்டவில்லையோ அதே போன்று முதியவர்களை மதித்து நடக்கவில்லையோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று கூறியிருக்கின்றார்கள். அன்பான உறவுகளே, உங்களது வீடுகளில் இருக்கும் அல்லது வெளியிடங்களில் முதியவர்களை கண்டால் அவர்களை முறையாக உபசரித்து அவர்களுக்குரிய கண்ணியத்தை கொடுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.